வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழக அரசு சார்பாக அறுபடை வீடுகளான முருகன் கோவிலுக்கு இலவச சுற்றுலா பயணம் அழைத்து செல்ல இருக்காங்க. இந்த சுற்றுலா பயணம் பார்த்தோம்னா மொத்தம் ஒரு வருடத்திற்கு 5 முறை அழைத்து செல்ல இருக்காங்க. இதுல ஒவ்வொரு முறையும் 200 பக்தர்களை அழைத்து செல்ல திட்டமிட்டிருக்காங்க. இதன்படி இந்த ஆண்டிற்கான முதல் பயணம் ஜனவரி 28ஆம் தேதி தொடங்க இருக்கு. ஸோ இதை பற்றின டீட்டெயில் நம்ம பார்க்கலாம். இதற்கான சில வழிகாட்டுதல்களையும் விதிமுறைகளையும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். இங்கே சில நிபந்தனைகள் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விண்ணப்பிப்பதற்கான விண்ணப்ப படிவத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விண்ணப்பத்தை நம்ம எப்படி பூர்த்தி பண்ணணும், எங்கே அனுப்பணுன்றதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஸோ இதில் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் இந்து மதத்தை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் மற்ற மதங்களில் இருக்கீங்க அப்படின்னா இந்த பயணத்தில் உங்களால் செல்ல முடியாது. அடுத்தது, அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் 60 வயதிற்கு மேற்பட்டவராகவும் 70 வயதிற்கு உட்பட்டவராகவும் இருத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இந்த ஆன்மீக பயணத்தில் கலந்துக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய வயது 60 வயதிற்கு மேலே இருக்கணும், 70 வயதிற்கு உள்ளாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக வயது சான்றிதழ் இணைக்கப்பட வேண்டும் சொல்கிறாங்க. ஸோ உங்களுடைய வயது நிரூபிக்கிறதுக்கான வயது சான்றிதழ் கேட்குறாங்க. அதற்கு நீங்கள் எதையெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத பின்னாடி சொல்லியிருக்காங்க, அதையும் பார்த்துடலாம். அடுத்ததா, அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்களுக்கு போதிய உடல் தகுதி உள்ளதற்கான மருத்துவரின் சான்று பெற்று இணைத்தல் வேண்டும் சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 60 வயதுக்கு மேலே இருக்கிறதுனால இந்த பயணத்தை மேற்கொள்வதற்கான உடல் தகுதி உங்களுக்கு இருக்கா அப்படின்றத நீங்கள் உங்களுடைய மருத்துவர் அணுகி அவங்க கிட்ட இருந்து உடல் தகுதி சான்றிதழ் பெற்று இணைக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததா, அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் தற்போது வசிக்கும் வீட்டின் நிலையான முகவரிக்கான ஆதாரம் இணைக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய நேட்டிவ் அட்ரஸ்க்கான ப்ரூஃப் கேட்குறாங்க. அடுத்ததாக, அறுபடை வீடு ஆன்மீக பயணம் செல்லும் பக்தர்கள் தங்களுடன் சிறு குழந்தைகள் அழைத்து வர அனுமதி இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன்மீக பயணம் மேற்கொள்ள தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிறு பிள்ளைகள், குழந்தைகளை நீங்கள் கூட்டிட்டு வரக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கான அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததா, ஆதார் கார்டு அல்லது நிரந்தர கணக்கு எண், அதாவது பேன் கார்டு நகல் நீங்கள் அப்ளை பண்ணும்போது இணைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது பேன் கார்டை வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து விண்ணப்பங்கள் அருகிலுள்ள இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகங்களில் பெற்றுக்கொள்ளலாம். பெற்றுக்கொண்ட விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து 22/1/2024 மாலை 5 மணிக்குள் அதே அலுவலகத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கான அப்ளிகேஷனை நீங்கள் உங்கள் அருகே இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலைத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் நீங்கள் இந்த அப்ளிகேஷனை வாங்கி அங்கவே பூர்த்தி செஞ்சு நீங்கள் அங்கேயே கூட கொடுத்துட்டு வந்துடலாம். உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டீங்கன்னா அங்கவே நீங்கள் பூர்த்தி செஞ்சு கொடுத்துட்டு வந்துடுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா அடுத்த பாயிண்டாக சொல்லியிருக்காங்க பாருங்க, மேலும் விண்ணப்பங்கள் இத்துறை வலைதளத்திலும் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கான வெப்சைட்டை வந்து கொடுத்துருக்காங்க, hrce.tn.gov.in. இந்த வெப்சைட்டில் நீங்கள் போனீங்கன்னா இது வந்து இந்து சமய அறநிலையத்துறையுடைய அபிஷியல் வெப்சைட். இங்கே போய்ட்டு நீங்கள் அந்த அப்ளிகேஷன் நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஃபில் பண்ணி கூட கொண்டு போயிட்டு நீங்கள் அவங்களுடைய இந்து சமய அறநிலையத்துறையுடைய இணை ஆணையர் அலுவலகத்தில் நீங்கள் கொடுத்துடலாம். அடுத்ததை பாருங்க, ஆன்மீக பயணம் செல்லும் பக்தரின் ஆண்டு வருமானம் 2 லட்சத்திற்கும் மிகாமல் இருத்தல் வேண்டும். அதற்கான வருமானச் சான்று வட்டாட்சியரிடம் பெற்று இணைக்க வேண்டும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுடைய ஆண்டு வருமானம் 2 லட்சத்துக்கும் மிகாமல் இருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தால் தான் நீங்கள் இந்த பயணத்தில் செலக்ட் ஆவீங்க, இல்லைன்னா ஆக முடியாது. ஸோ அதற்கான ப்ரூஃபாக வந்து நீங்கள் வட்டாட்சியரிடமிருந்து உங்களுக்கு இன்கம் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கி இதோடைய இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து பக்தர்கள் ஒரு முறை மட்டுமே இப்பயணத்தில் கலந்து கொள்ள முடியும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ ஒன்ஸ் கலந்துக்கிட்டு இந்த பயணத்தில் போகிறீங்க அப்படின்னா அடுத்த முறை உங்களால் இந்த திட்டத்தில் பயணம் செய்ய முடியாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வருடத்திற்கு 5 முறை வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அப்படின்னும் போது இதில் ஏதாவது ஒரு முறை மட்டும்தான் உங்களால் பயணம் மேற்கொள்ள முடியும். இங்கே மாதிரி விண்ணப்பம் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த விண்ணப்பத்தை எப்படி பூர்த்தி பண்ணி எங்கே அனுப்பணும் அப்படின்றத வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பாஸ்போர்ட் சைஸ் இருக்கக்கூடிய ஃபோட்டோ ஒன்று இந்த இடத்துல ஒட்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கே கேட்டிருக்கக்கூடிய எல்லா டீட்டெயிலும் வந்து நீங்கள் சரியாக வந்து நிரப்பணும்னு சொல்லியிருக்காங்க. எதையும் வந்து பூர்த்தி செய்யாமல் விடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டில் வந்து நீங்கள் உங்களுடைய பெயர் போட்டுக்கோங்க, விண்ணப்பதாரர் பெயர். அடுத்தது உங்களுடைய தகப்பனார் அல்லது கணவர் பெயர் வந்து போடுங்க. அதுக்கடுத்து இருப்பிட முகவரி, நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க அப்படின்றத இங்கே கேட்குறாங்க. தற்போதைய முகவரியை வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை கொடுத்துக்கோங்க. பின்கோடு முழுமையாக குறிப்பிடணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களுடைய பின்கோடு டீட்டெயிலோடு சேர்த்து கொடுங்க. அதுக்கடுத்து பிறந்த தேதி வந்து கொடுத்துருக்காங்க, 31/12/2023. இந்த தேதியின்படி உங்களுக்கு 60 வயதுலேருந்து 70 வயதிற்கு உட்பட்டவராக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுடைய வயது எவ்வளோன்றதையும் நீங்கள் இங்கே மென்ஷன் பண்ணிடுங்க. அதுக்கடுத்து உங்களுடைய ஆதார் எண் கேட்குறாங்க. உங்களுடைய ஆதார் எண்ணை கொடுத்துருங்க. அடுத்தது வருமானம், ஆண்டு வருமானம் வந்து கேட்குறாங்க. உங்களுடைய இன்கம் சர்டிஃபிகேட் நீங்கள் வாங்கியிருப்பீங்க. ஸோ அந்த சர்டிஃபிகேட்ல என்ன வருமானம் உங்களுக்கு கொடுத்துருக்காங்களோ அதை நீங்கள் இங்கே எழுதிருங்க. அதுக்கடுத்து விண்ணப்பதாரரின் கணவர் அல்லது மனைவி விண்ணப்பித்துள்ள விவரம் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஆணாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் மனைவியோட பேர் எழுதுங்க. நீங்கள் பெண்ணாக இருக்கீங்கன்னா உங்களுடைய கணவரோட பேர் எங்கே எழுதுங்க. அடுத்தது உங்களுடைய மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க. உங்கள் மொபைல் நம்பர் இங்கே கொடுத்துருங்க. அதுக்கடுத்து விண்ணப்பத்துடன் இணைக்கப்பட வேண்டிய ஆவணங்களை வந்து கேட்டிருக்காங்க. ஒரு 7 ஆவணங்களை வந்து இங்கே கேட்டிருக்காங்க. ஸோ இதில் 6 வந்து ஆவணங்கள், 7வதா இருக்கக்கூடியது உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து 3 கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 6 ஆவணங்கள் என்னென்னன்றதை நம்ம பார்க்கலாம். இந்த ஆவணங்கள் இணைக்கப்பட்டுள்ளதா அப்படின்றதை இங்கே கேட்குறாங்க. ஆம்னா ஆம் கொடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு கொடுங்க. எந்த பக்கத்தில் இந்த ஆவணம் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த பக்கத்தையும் வந்து கேட்குறாங்க. ஸோ இங்கே 6 ஆவணங்கள் இருக்கிறதுனால ஒவ்வொன்றுத்தையும் வந்து நீங்கள் பேஜ் நம்பர் கனெக்ட் பண்ணி பேஜ் நம்பர் வைஸாக இங்கே வந்து கொடுத்துருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்து மதத்தை சார்ந்தவர் என்பதற்கான சான்றிதழ் வந்து கேட்குறாங்க. ஸோ இதற்கான சான்றிதழை பார்த்தீங்கன்னா, நீங்கள் படிக்கும்போது உங்களுடைய டிசிலே வந்து நீங்கள் எந்த மதத்தை சார்ந்தவங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. ஸ்கூல் அல்லது காலேஜில் நீங்கள் படிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அங்கே வந்து இதை மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னும் போது உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை வந்து பயன்படுத்திக்கலாம். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் எந்த மதத்தை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதை தான் வந்து தொடர்புடைய வட்டாட்சியர் சான்று அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதுக்கடுத்து பிறந்த தேதிக்கான சான்று, உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட்டை வந்து நீங்கள் உங்களுடைய பள்ளி கல்லூரி அந்த சான்றிதழ் வந்து பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட பர்த் சர்டிஃபிகேட் இருந்ததுன்னா பிறப்பு சான்றை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்ககிட்ட பாஸ்போர்ட் இருக்குது அப்படின்னா அந்த பாஸ்போர்ட்டை நகலை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இருப்பிட முகவரிக்கான சான்று. ஸோ இருப்பிட முகவரிக்கான சான்று நீங்கள் குடும்ப அட்டை, ஆதார் கார்டு இல்லை கடவுச்சீட்டு, அப்படி இல்லைன்னா வாக்காளர் அட்டை, இது ஏதாவது ஒன்றா வந்து நீங்கள் இதோட இணைத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே குறிப்பிட்டிருக்கக்கூடிய ஆவணங்கள் எல்லாமே வந்து நகலாக தான் நீங்கள் அனுப்புகிற மாதிரி இருக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஜெராக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து 4 நாள் பயணம் செய்ய உடல் தகுதி உள்ளதற்கான அரசு மருத்துவரின் சான்று வந்து கேட்குறாங்க. கவர்மெண்ட் சிவில் சர்ஜனோட சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. ஸோ அதையும் நீங்கள் இணைத்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து ஆதார் அட்டை நகல். ஸோ உங்களுடைய ஆதார் கார்டை ஜெராக்ஸ் பண்ணி அதையும் ஒன்று இணைக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வருமான சான்று, வட்டாட்சியர் சான்று அல்லது வருமான வரி தாக்கல் அத்தாட்சி, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இங்கே உங்களுடைய வருமானம் 2 லட்சத்துக்கும் குறைவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி, அதாவது 2 லட்சத்துக்கும் மிகாமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதற்கான அத்தாட்சியை தான் நீங்கள் வருமான சான்று சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஜெராக்ஸையும் இதோட இணைச்சிருங்க. அதுக்கடுத்து பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 3 ஃபோட்டோ வந்து நீங்கள் இதோட இணைச்சு அனுப்புகிற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து உறுதிமொழி வந்து கொடுத்துருக்காங்க. அந்த உறுதிமொழியில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். இவ்விண்ணப்பத்தில் என்னால் தெரிவிக்கப்பட்டுள்ள விவரங்கள் மற்றும் அது தொடர்பாக நான் இணைத்துள்ள சான்றுகள் யாவும் உண்மை எனவும், ஆன்மீக பயணத்திற்கான நிபந்தனைகளை படித்து பார்த்து தெரிந்து கொண்டேன் எனவும், பயணத்தின் போது 4 நாட்களுக்கு எனக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் அல்லது மருந்துகள் அனைத்தையும் என்னுடன் கொண்டு வருவேன் எனவும் நான் உறுதியளிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பயணம் வந்து மொத்தம் 4 நாட்கள் இருக்கும். இந்த 4 நாட்களுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்களை வந்து பயணம் செய்யக்கூடியவரே தான் வந்து கொண்டு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் நீங்கள் சரியாக கொண்டு போயிருங்க. அங்கே வந்து அவங்க கிட்ட நீங்கள் கேட்க முடியாது அப்படின்ற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு தேவையான மருந்துகள், மாத்திரைகள் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதையும் நீங்கள் கொண்டு போயிருங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மேலே கொடுத்துருக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் எல்லாம் வந்து உண்மையானது தான் அப்படின்ற மாதிரி நீங்கள் உறுதியளிக்கிறீங்க. அப்படி இவ்விண்ணப்பத்தில் நான் அளித்துள்ள விவரங்கள் மற்றும் இணைத்துள்ள சான்றுகள் உண்மை அல்ல என்று உறுதி செய்யப்பட்டால் என் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் அறிவேன். இதையெல்லாம் தெரிஞ்சுதான் வந்து நான் இதுக்கு விண்ணப்பிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி நீங்கள் கீழே விண்ணப்பதாரரின் கையொப்பம் அப்படின்ற இடத்துல உங்களுடைய கையெழுத்து போட்டுருங்க. என்னைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிறீங்க அப்படின்ற அந்த நாளையும் வந்து நீங்கள் குறிப்பிட்டுருங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பத்தை நீங்கள் உங்கள் அருகே இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறை இணை ஆணையர் அலுவலகத்தில் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அங்கே கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுத்துருங்க. உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையோட அட்ரஸ் உங்களுக்கு தெரியல அப்படின்னா அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட்டில் கொடுத்துருக்காங்க. அதை இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ இதுதான் இந்து சமய அறநிலையத்துறையுடைய அஃபிஷியல் வெப்சைட். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தொடர்புக்கு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா ஸோ இந்த பேஜில் உங்களுடைய அருகே இருக்கக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையுடைய அந்த அலுவலக அட்ரஸ் வந்து இங்கே கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த அட்ரஸில் போயிட்டு நீங்கள் உங்களுக்கான அப்ளிகேஷனை வாங்கிட்டு நீங்கள் ஃபில் பண்ணி சப்மிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆன்லைன்லேயே இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து நீங்கள் ஃபில் பண்ணி கொண்டு போயிட்டு இந்த அட்ரஸில் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இங்கே ஒவ்வொரு அலுவலகத்துக்கான அட்ரஸும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா இங்கே தொலைபேசி எண் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் உங்களோட டவுட்டை வந்து கேட்டுக்கலாம். ஸோ நீங்கள் ஃபில் பண்ண அந்த அப்ளிகேஷனை இந்த அட்ரஸில் கொண்டு போயிட்டு நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.